இந்த பணம் எல்லாமே போறது எல்லாமே வந்து தீவிரவாதத்துக்கு தான் சார் பயன்படுத்துறாங்க. ISI தீவிரவாதத்திற்கும் அல்கொய்தா மாதிரி இது அவங்க வெப்சைட்லயே வருதுங்க சார். இது எல்லாம் நம்மளே போட்டு போட்டு பார்த்தா தெரியும். இத்தனை வெப்சைட்ல இத்தனை அந்த அமைப்புகளுக்கு, தீவிரவாத அமைப்புகளுக்கு வந்து இவங்க ஃபண்டு வந்து குடுக்குறாங்க. இதுக்கு சர்டிபிகேட் கொடுக்குற ரெண்டு கம்பெனில வந்து அவங்க ரெண்டு ரெண்டு நாலு கம்பெனி வச்சிருக்காங்க சார். அதனுடைய பேர் பாத்தீங்கன்னா halal India private limited, Jamiat Ulama I Hind halal trust, Jamiat Ulama e Maharashtra, halal certification of India private limited. இந்த 4 பேரும் தான் சார் இந்த halal சர்டிபிகேட் வந்து இஷ்யூ பண்றாங்க. இவங்களுக்கு வந்து கரெக்டான அக்கௌண்டபிலிட்டி இல்ல, அண்ட் இவங்களுக்கு ஆடிட்டிங்கும் இல்ல. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் தூங்குறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலங்க சார். இதுல வர்ற இன்கம் வந்து எத்தனையோ தீவிரவாதிகளுக்கு வந்து அவங்க கேஸுக்கு இவங்க ஃபைட் பண்றாங்க. இப்ப இந்தியாவுல வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி எத்தனையோ இடத்த தொடர் குண்டுவெடிப்பு நடந்தது,
ம்.
ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்தது. இதுல எல்லாம் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகளுக்கு இந்த அமைப்பு வந்து ஃபண்டு கொடுத்து அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்லயும் ஹை கோர்ட்லயும் கேஸ் நடத்துறாங்க சார்.
ம்.
இப்ப குஜராத்ல ஒரு பெரிய ஒரு குண்டுவெடிப்பு நடந்துச்சு. அப்ப அங்க ஸ்பெஷல் கோர்ட் வந்து 38 பேருக்கு வந்து இவங்களுக்கு வந்து சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்து மரண தண்டனை மாதிரி கொடுக்குறாங்க. உடனே அதனுடைய தலைவர் வர்றாரு. யாரு? இந்த halal private India limited, Jamiat Ulama Hind halal trust. இவர் வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, அவங்கள வந்து நாங்க வெளியே எடுக்கிறதுக்காக நாங்க வந்து வக்கீல நாங்க அப்பாயிண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய பேர் வந்து மௌலானா ஹஸ்ரத் மதானி அவரு. இதே மாதிரி இது வரைக்கும் 700 தீவிரவாதிகளுக்கு வந்து இவர் ஃபண்டு கொடுத்து கேஸ் நடத்திருக்காரு. இதுல 192 பேர் வந்து வெளியவும் வந்துட்டாங்க, கேஸ் வந்து சரியா நிரூபிக்கப்படாமல். இது மட்டும் இல்ல, இப்ப நமக்கு ஒரு படம் வந்தது இல்லையா, கேரளா ஸ்டோரி. அந்த கேரளா ஸ்டோரியை இந்தியாவுல தடையிடக்கூடாதுன்னு சொல்லி மும்முரமா இதுல ஃபைட் பண்ணவர் இவர் ஒருத்தர். அதாவது இஸ்லாத்தை வந்து நான் தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பொருளாதாரத்தை வச்சு இந்தியாவுல மதம் மாற்றம் அதிகமான மேக்சிமம் இதுல பாதிக்கப்பட்டது பஞ்சாப். இந்த ஹரிதர் சிங் வந்து ஒரு பஞ்சாபி, அவர் நேவியில இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆன ஆபீசர். அவர் சொல்றாரு, அதை நானே ஒரு வீடியோ பார்த்து ரொம்ப ரொம்ப அப்படியே அழுதுட்டேன் சார். பஞ்சாப்ல 7 குழந்தைகள்ல ஒரு குழந்தை வந்து ட்ரக் எடிக்டா இருக்காங்க சார். அவருடைய மனநல பாதிக்கப்பட்டு அங்க ஒரு போலீஸ்காரர் கூட போதைக்கு அடிமையாகி, இப்ப நான் ரோட்ல போய் செயின் போட்டிருந்தா என்னோட செயினை வந்து புடுங்கிட்டு போறாரு சார் ஒரு எஸ்ஐ. அது ஃபுல்லா சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து இப்ப அவங்க எல்லாம் ஜெயில இருக்காங்க. இது வரைக்கும் வந்து 316 பேர் என்னமோ போலீஸ் சர்வீஸ்ல இருக்கிறவங்க போதைக்கு அடிமை, இப்ப அவங்க வந்து ஜெயில இருக்கிறாங்க. இது நான் சொல்றது பழைய ஹிஸ்டரி இப்ப ரீசெண்டா இனி எத்தனை பேர் உள்ள இருக்காங்கன்னு தெரியல. அந்த ஃபுல்லாவே வந்து மதம் மாத்துறாங்க, கிறிஸ்டின்ஸ் அங்க கன்வெர்ட் பண்றாங்க. ஸோ ஃப்ரீயா education கொடுக்கறது, ஃப்ரீயா வீடு கொடுக்கறது, ஃப்ரீயா அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து அவங்கள மூளை செலவை செஞ்சு கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆகிடுறாங்க. அந்த பஞ்சாப் சைடு நான் இருந்தேன் சார், அதிகமா வந்து போதைப் பொருட்கள் வந்து இந்தியாவுக்குள்ள வருது. அது ஒரு பார்டர் ஸ்டேட். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய அஜெண்டாவே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து கொலாப்ஸ் பண்ணக்கூடிய ஸ்டேட் வந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானா. அடிக்கடி நம்மளே பார்த்திருப்போம், எவ்வளவோ விஷயங்கள் விவசாயிகள் போராட்டம் நடக்கிறது ஃபுல்லா பஞ்சாப் அண்ட் ஹரியானா தான். இதுல ஃபுல்லா ஃபண்டு பண்றது ஃபுல்லாவே இந்த அமௌண்ட் தான் சார் போகுது. அவ்வளவு அமௌண்ட் வந்து நம்ம போகுது. நம்மளை அறியாமலேவும் நம்மளை முட்டாளாக்கி நம்மளை பொருட்களை வாங்க வச்சு அதுல இருக்கிற பணத்தை கொண்டு நம்ம நாட்டவே வந்து இது சீர்குலைக்கிறாங்க. இப்ப அஜித் தோவலும் jaishankar உம் வெளிநாட்டுக்கு உண்டான எல்லா பிரச்சனையும் பாக்குறாங்க. இப்ப அமித்ஷா வந்து உள்நாட்டு பிரச்சனைகளை பாக்குறாரு. இப்ப தைரியமா வந்து yogiadityanath வந்து தன்னுடைய ஸ்டேட்ல halal பொருட்கள் வந்து விற்பனை செய்யக்கூடாதுன்னு தடை செஞ்ச மாதிரி இது இந்தியா ஃபுல்லா கொண்டு வந்தாதாங்க சார் இதுக்கு ஒரு முடிவே வரும். இல்லாட்டி அதுக்கு எந்த ஒரு முடிவு வராது. இது வந்து இப்ப இப்படி ஒரு திடீர்னு சட்டம் போட்டதுனால ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து பாதிப்படையும் சொல்லி இங்க இருக்க நிறைய வியாபாரிகள் சொல்லும் போது அப்ப அவர் என்ன சொல்றாரு, நீ வியாபாரத்துக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய மீட் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்க லோகோ பயன்படுத்திக்கங்க, உங்களோட வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாது. அதுவும் வந்து நீங்க கரெக்டா halal முறைப்படி செய்யப்பட்டு நீங்க அனுப்புங்க. பொய்யான மத்த பொருள்களுக்கு நீங்க பொய்யா வந்து பிராண்டை ஒட்டி நீங்க அனுப்பி சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மலேசியாவுல வந்து இந்தியாவுல வந்து cheese and butter and ghee ரெண்டுமே வாங்குறாங்க. எங்களுக்கு வந்து அந்த halal லோகோ இல்லாம நாங்க வாங்க மாட்டோம்னு மலேசியா கவர்மெண்ட் சொல்லவும், அப்ப இங்க நம்ம கவர்மெண்ட் இவங்க சொல்லிட்டாங்க, அப்ப எங்களுக்கு பாம் ஆயில் வேணான்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் அவங்க மலேசியா கவர்மெண்ட் இல்ல எங்களுக்கு வந்து அந்த halal லோகோ தேவையில்லை, நீங்க எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி வந்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து கரெக்டான டிசிஷன் எடுத்திருக்காங்கல்ல சார். இல்ல நாங்க வந்து halal இப்ப எதுக்கு நெய்க்கும் ஒரு பட்டருக்கும் எதுக்கு halal கேக்குறீங்க நீங்க, இது தேவையே இல்ல. அவங்க சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க, நாங்க பாம் ஆயில் வாங்கிக்கிறோம், நீங்க எங்கிட்ட பொருள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி. இதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற சீனா, ஜப்பான், வியட்நாம், தைவான், மத்த ஒரு சில யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி வந்து லோகோ இல்லாம, அதாவது halal லோகோ இல்லாமயே வந்து அவங்க பொருட்களை வாங்கிக்கிறாங்க. அவங்க இது வரைக்கும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லல. மிடில் ஈஸ்ட்லயுமே வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்ல. ஆனா நீங்க இந்த லோகோ போட்டு தான் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம இந்தியாவில இருக்கும்போது அந்த வீணா போன காங்கிரஸ்ல இருக்க ஒரு சில மினிஸ்டர்ஸ் செஞ்ச தவறுனால இன்னைக்கு எல்லா பொருட்களுக்கும் வந்துருச்சுங்க சார். இப்ப உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துல மாதிரி இவ்வளவு லிஸ்டுகளுக்கு நான் சொன்ன லிஸ்ட் வந்து ஹெட்டிங் மட்டும்தான். உள்ள போய் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேஜுக்கு மேல வருது சார். அவ்வளவு பொருள் பார்க்கும்போது நமக்கே வயிறு எரியும். சாதாரண மக்கள்கிட்ட வந்து எப்படி இவ்வளவு பணம் சுரண்டுறாங்க, இந்த பணத்தை சுரண்டி மறுபடியும் நீ நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும் பரவாயில்லையே, இந்தியாவை அழிக்கத்தானே நீ பயன்படுத்துற. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் இன்னும் தூங்குதுன்னு தெரியலங்க சார். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் சொன்னதுல ரொம்ப கம்மியான ஒரு 5% தான் சார் நானா சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து பஞ்சாபும் ஹரியானாவும் நாசப்படுத்தி இங்க கேரளாவில பாத்தீங்கன்னா கேரளா ஒண்ணும் இல்லாம போயிருச்சு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் சார் மறுபடியும் எல்லாம் படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. இங்க இருக்கிற நம்ம தான் சார் இதை புரிஞ்சு வந்து நடந்துக்கிறணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.